Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, வலைதளத்தில் ஆக்ரோஷமாக ஒரு நாயகனாக உருவாகிட்டு இருக்கிறாரு. அவரை பற்றி அது யாரும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். வாட்ஸ்அப் கால் வா, எங்கே இருக்கிற, மூஞ்சி காட்டி வீடியோக்கு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆக்ரோஷமாக இருக்கிற தலைவரை பற்றி தான் பேச போகிறோம். அவர் யாரும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம இளவரசர் தான். அவர் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார். எங்களுக்கே பெருமையாக, எங்களை பற்றி எங்களுக்கே பெருமையாக இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார். நானும் போய் உள்ளே போய் பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்திமான்கிற ஒரு சேனலில் ஒரு யூடியூபர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. உண்மையுமே சக்திமான்கிற சேனல் வந்து அபரீத வளர்ச்சி, சிறுவன் முதல் பெரியவர் வரை பார்க்கக்கூடிய சேனல். அவங்கள இன்டர்வியூ எடுக்கலாம், எல்லா சேனலும் இன்டர்வியூ எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னார், எங்களையும் போய் இன்டர்வியூ எடுத்துருக்காங்க, 90 கிட்ஸ் இருந்தால் போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஒரு காலத்தில் இன்டர்வியூ எடுத்துருக்கலாம், அவங்களுக்கு தெரியலாட்டுக்குது இவங்களை பற்றி. இப்போ வந்து எந்த சேனலும் இவரை இன்டர்வியூ எடுக்க மாட்டாங்க. அது என்ன காரணம்னா, அவ்வளோ கெட்ட வார்த்தை, அவ்வளோ பேட் வேர்ட்ஸு, அவ்வளோ ஆக்ரோஷம். ஒரு வலைதளத்தில் உட்காந்துட்டு இவரை பற்றி பேசுனாலே அவ்வளோ ஆக்ரோஷமாக கத்துறாரு, அவ்வளோ கெட்ட வார்த்தையில் திட்டுறாரு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குடிச்சிட்டு பேட் வேர்ட்ஸில் கண்டபடி திட்டி வீடியோ போட்டிருப்பார், அதையும் டெலீட் பண்ணியிருப்பார். இப்போ ஒருத்தர் நம்ம இன்டர்வியூ எடுக்கணும்னா அவங்க வந்து ஏதாவது துறையில் சாதிச்சிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு விவசாயியை தாராளமாக எல்லா விவசாயியும் போய் இன்டர்வியூ எடுக்கலாம். என்ன காரணம்னா, காலையில் சாயந்தரம் வரைக்கும் விவசாயம் பண்ணி, அதாவது விவசாயிகளுக்கு வந்து நம்பர் 1 முன்னுரிமை கொடுக்கல. ஏன்னா விவசாயம் இல்லைன்னா எதுவும் இல்லை. அவங்களும் இன்டர்வியூ எடுக்கலாம். ரெண்டாவது கல்வித்துறையில் சாதிச்சா அவங்களும் இன்டர்வியூ எடுக்கலாம். ஒரு பொலிட்டிக்கல் எப்படியெல்லாம் அரசியலுக்கு வந்துச்சுன்னா அவங்களும் இன்டர்வியூ எடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எஜுகேஷன், அவங்களும் இன்டர்வியூ எடுக்கலாம். ஆனால் இவங்கள இன்டர்வியூ எடுத்துக்கிறேன்னா எனக்கு காரணமே புரியல. இவங்க என்ன சாதித்தார்கள், என்ன செஞ்சாங்க? எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடியோ போட்டு சோம்பேறித்தனமாக மாதம் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் வருமானம் பார்க்குறாங்க. இவங்களை இன்டர்வியூ எடுத்துக்கிறேன்னு எனக்கு உண்மையாக காரணம் புரியல. ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பாடுபடுறவனுக்கு மரியாதை இல்லை. இவங்கள மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெட்டி நாயம் பேசிட்டு, அதாவது சண்டை பிடிக்கிறது, திட்டுறது, சமையல் கட்டை காட்டுறது, இவங்களுக்கு தான் இன்றைக்கி வலைதளம் நம்பர் 1 முன்னோக்கி போயிட்டு இருக்குது. இவர் வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டாங்கிறது ஒரு கொள்கையோடு இருக்கிற யூடியூப்பில் ஒரு பாலிசி கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி சண்டை பிடிக்கிற வீடியோ, ஃபேமிலி பற்றி பேசுகிற வீடியோவுக்கு மானிட்டேஷன் கட் ஆச்சுன்னா அண்ணா ஆட்டோமேட்டிக்காக வேலைக்கு போவார். அது எப்போ நடக்குன்னு நினைக்கிறேன். அது நானும் முன்னு எதிர்நோக்கிட்டு இருக்கிறேன். இவரோட கொள்கை என்னென்னா, நாம் எந்த வீடியோ போட்டாலும் நம்மளுக்கு வருமானம் வரும், பார்க்குறக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க, பேட் கமெண்ட் பண்ணுறவனுக்கு கவலையே இல்லை அப்படின்ட்டு ஒரு கொள்கை விட்டுருக்காரு. ஆனால் இவர் வந்து இன்டர்வியூ இனி வந்து எந்த சேனலும் எடுக்க மாட்டான்னு நான் நினைக்கிறேன். அது அப்படித்தான் இவர் பேசின வீடியோவெல்லாம் அப்படித்தான் இருக்குது. இவர் ஒரு காலையிலேருந்து என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கு புரியல. காலையில் காரு எடுக்கிறாரு, பஞ்சர் ஆயிரம், அதுக்கு ஒரு வீடியோ. அப்புறம் வீட்டில் அவங்க அந்த அம்மையார் கூட்டிகிட்டு வரக்கு ஒரு வீடியோ. அப்புறம் குழந்தை காட்டி அதை ஏகப்பட்ட வீடியோன்னு வச்சுக்கோங்க. காலையில் அதை அமைச்சு அதை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஆனால் நம்ம வந்து ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கணும்னா அவங்கள ஏதோ ஒரு துறையில் வந்து சாதிச்சா கண்டிப்பாக இன்டர்வியூ எடுக்கலாம். ஆனால் இவங்கள எதனால் இன்டர்வியூ எடுத்தாங்க எனக்கு உண்மையுமே புரியல. இனி எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த வேலை எந்த இதுவும் இல்லாமல் நம்ம மக்களோட பணத்தில் இலவச வருமானத்தில் வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஃபேமிலி தான் சொல்லலாம். இப்போ நான் இதை சொல்லும்போது இவங்கள வச்சு வீடியோ போட்டு நீ வியூஸ் பார்க்கணுமா சொல்லுவாங்க, சொல்லலாம். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னோடய ஓன் வீடியோவெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். என்னென்னா தேர் திருவிழாவுக்கு போய் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன். சும்மா எடுக்க முடியாதுங்க. லட்சக்கணக்கான கூட்டத்தின் மத்தியில் கால்கள் மிதிப்பட்டு வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணால் பார்க்குறது 100 பேர் 200 பேர் தான். ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு எந்த இதுவும் இல்லாமல் ஒரு வீடியோ போடுவாங்க. அது வந்து லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. அப்போ வலைதளம் எதை நோக்கி போயிட்டுருக்கு நீங்களே யோசிங்க. ஆனால் இவரோட கொள்கை என்னென்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு வீடியோ போடுறது, வருமானம் பார்க்குறது, லட்சக்கணக்கில் வியூஸ் போகு. இவரோட கொள்கை தான், இது மாற்ற முடியாது. சிந்திக்க வேண்டியது மக்கள் தான்.